நண்பர்கள் எல்லோருக்கும் அன்பு வணக்கம். தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் Thalapathy Vijay அவர்களிடம் கேட்பதற்கும் நிறைய கேள்விகள் இருக்கிறது, அவருக்கு சொல்வதற்கும் நிறைய விஷயங்கள் இருக்கிறது. என்னென்னன்றத வாங்க வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். Welcome to JC centre. நான் ஜெயா. Thalapathy Vijay அவர்களே, ஏன் நீங்க தனியாக ஒரு கட்சி ஆரம்பிச்சீங்க? முதலே பாஜக, காங்கிரஸ், அதிமுக போன்ற கட்சிகளோடு சேர்ந்து கூட்டணி அமைச்சிருக்கலாம் இல்லையா? ஏன் புதுசாக ஒரு கட்சி ஆரம்பிச்சீங்க? தமிழகத்திலே ஒரு புதிய அரசியல் மாற்றத்தை கொண்டு வர வேண்டும், மக்கள் ஒரு புதிய அரசியல் பாதையிலே பயணிக்க வேண்டும் என்றதுக்காகத்தானே. அப்படியான ஒரு சிந்தனையோட தனித்து கட்சியை ஆரம்பித்து பயணத்தை தொடங்கிய நீங்கள் இப்போது கூட்டணி சேரலாம் என்ற எண்ணத்தோடு இருக்கிறது நியாயமானதா? தனித்து தேர்தலில் போட்டியிட்டா தானே உங்களுடைய பலம் என்னன்றதை தமிழ்நாட்டை காட்ட முடியும். கூட்டணி அமைச்சு கூட்டணியோடு சேர்ந்து போட்டியிட்டா இப்படி காட்டுவீங்க? கூட்டணியோடு சேர்ந்து போட்டியிட்டால் உங்களுக்கான ஓட்ஸ் பேங்க் உடைஞ்சு போகாதா? எதிர்காலத்திலே ஒரு மிகப்பெரிய அரசியல் கட்சியாக மாற வேண்டும் என்ற உங்களுடைய கனவு உடைந்து போகாதா என்ன? தளபதி அவர்களை, கூட்டணி சேர்ந்து கூட்டணியோடு இணைந்து பயணித்தால் தனித்துவமான அரசியல் பாதையை எப்படி நீங்கள் உருவாக்குவீர்கள்? பயப்பீதியில கைதுக்கு பயந்து, சட்டத்துக்கு பயந்து, உயிருக்கு பயந்து இந்தியாவில தமிழகத்தில் இருக்கிற மிகப்பெரிய கட்சிகளோடு எல்லாம் இவர் கூட்டணி சேர்ந்து விட்டார். அங்கே கரூரில் 41 பேர் உயிரிழந்து விட்டார்கள். இவர் ஒருவர் தன்னுடைய உயிரையும் தன்னுடைய கௌரவத்தையும் காப்பாற்றிக் கொள்வதற்காக பெரிய பெரிய கட்சிகளோடு எல்லாம் சேர்ந்து விட்டார், கூட்டணியில இணைந்து விட்டார் என்று தமிழகத்தில் இருக்கிற அத்தனை மீடியாக்களும் அத்தனை அரசியல்வாதிகளும் காரி துப்ப மாட்டார்களா? உங்களோடு இருந்தவர்கள், அரசியல் பேசியவர்கள், கொள்கை வகுத்தவர்கள், கட்சியை வளர்த்தவர்கள் எல்லோரும் ஒரு பிரச்சனை வந்தோடனே இப்படி ஓடிவிட்டார்கள் பார்த்தீர்களா? அத மாதிரி தான் இன்று அரசியலில் மிக முக்கியமான நபராக இருக்கக்கூடிய உங்களோடு சேர்ந்து கூட்டணியை சேர்த்து கொண்டு கூட்டணியாக தேர்தலிலே போட்டியிட்டு வெற்றி பெற்று கடைசியாக உங்களை ஒரு கருவேப்பிலையாக பயன்படுத்தி தூக்கி எறிந்து விடுவார்கள். கடைசியா உங்களுடைய கட்சியும் இருக்காது, கொடியும் இருக்காது, கொள்கையும் இருக்காது. தமிழ்நாட்டில் இருக்கிற அரசியல் பரப்பிலிருந்தே நீங்கள் நீக்கப்பட்டு விடுவீர்கள். உங்கள் மீது விழுந்திருக்கிற இந்த கருப்பு புள்ளியை நீக்கிறதுக்கு நீங்க என்ன செய்யணும் தெரியுமா? தனித்து போட்டியிட்டு தமிழகத்துக்கு வென்று காட்ட வேண்டும். நீங்கள் மனசுல நினைச்ச அவ்வளவு விஷயத்தையும் தமிழக மக்களுக்கு செய்து காட்ட வேண்டும். கரூரிலே நடந்த சம்பவம் என்னதான் உங்களுக்கு அரசியல் வாழ்க்கையிலும் சினிமா வாழ்க்கையிலும் மிகப்பெரிய ஒரு கருப்பு புள்ளியாக இருந்தாலும் அந்த சம்பவத்திலே நீங்கள் கற்றுக்கொண்ட பாடம் எவனாலும் கற்க முடியாது. இதுவரையில் சினிமா வாழ்க்கையில் நீங்கள் கற்றிருக்கவும் முடியாது. யாராலும் இந்த அனுபவத்தை உங்களுக்கு திருப்பி தர முடியாது. யார் நண்பன், யார் பகைவன், யார் நல்லவன், யார் பொய்யன், யார் துன்பம் வரும்போது பக்கத்தே நிற்கிறான், யார் துன்பம் வரும்போது விட்டுட்டு ஓடுறான், அதே போல சூழ்நிலைகள் எப்படி மாறுது, மாறுகிற சூழ்நிலைகளுக்கு ஏற்ற மாதிரி மனிதர்கள் எப்படி மாறுகிறார்கள், அரசியல் தலைவர்கள் எப்படி மாற்றி பேசுகிறார்கள், அந்த சூழ்நிலையை கட்சிகளும் கட்சியினுடைய தலைவர்களும் தங்களுக்கு சாதகமாக எப்படி பிரட்டி பயன்படுத்திக் கொள்கின்றார்கள் என்று எக்கச்சக்கமான விஷயங்களை இந்த கரூர் சம்பவம் உங்களுக்கு கற்பித்திருக்கிறது. இனிமேல் உங்களை சுற்றி இருக்கிற, உங்களை விட்டுட்டு ஓடிய அவ்வளவரை தூக்கி வீசுங்கள் தளபதி. இனிமேல் அரசியல் அரங்கில் ஒரு புதிய விஜயாக எழுந்து வாருங்கள். இந்த கரூர் சம்பவம் உங்களுடைய கட்சிக்குள் இருக்கிற ஓட்டைகளையும் உங்கள் கட்சிக்குள் இருக்கிற ஓட்ட வீரர்களையும் காண்பித்திருக்கிறது. அதை விளங்கிக் கொள்ளுங்கள். உங்கள் அரசியல் ஆலோசகர்கள், உங்கள் அரசியல் இரண்டாம் கட்ட தலைவர்கள் எல்லாம் எங்க? அவர்கள் மீதும் இப்பொழுது உங்களுக்கு நம்பிக்கை இருக்கிறதா? மீண்டும் அவர்களோடு இணைந்து நீங்கள் பயணிக்க விரும்புகிறீர்களா? யோசித்து முடிவெடுங்கள். இந்த விஷயங்கள் எல்லாத்தையும் வைத்துக்கொண்டு இப்ப உங்களோட கட்சிக்குள்ள கட்டுக்கோப்பு இல்லை, வெறும் ரசிகர்கள் பட்டாளத்தை வைத்துக் கொண்டு அரசியல் வசனம் பேசி திரிகிறார். எல்லாம் பயந்தாங்கொள்ளிகள், தலைமைத்துவம் இல்லாதவர்கள், ஒரு பிரச்சனை வரும்போது அதை எதிர்த்து நிற்க தெரியாதவர்கள், இப்படியானவர்களை எல்லாம் மக்களினுடைய பிரதிநிதிகளாக தெரிவு செய்துவிட்டு தமிழக அரசியல் பரப்பை இவர்கள் எப்படி கட்டியாளப் போகின்றார்கள்? இப்படி எக்கச்சக்கமான கேள்விகளை தமிழகத்தில் இருக்கிற ஏனைய அரசியல் கட்சிகள் கேட்டு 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 உங்களை குடைந்து கொண்டிருக்கின்றன. இதுக்கெல்லாம் நீங்கள் எப்படி பதில் சொல்ல போறீங்க? கூட்டணி சேர்த்து கூட்டணியோடு சேர்ந்து போட்டியிட்டால் இந்த கேள்விகளுக்கெல்லாம் உங்களால பதிலை சொல்ல முடியுமா தளபதி? நான் கேட்கிறேன், இனிமேல் அரசியல் சார்ந்த முடிவுகளை எல்லாம் நீங்களே எடுத்தா என்ன? புதியவர்களை, உங்களுக்கு விசுவாசமானவர்களை தெரிவு செய்து அவர்களிடம் முக்கியமான பொறுப்புகளை கொடுத்தா என்ன? இனிமேல் அரசியல் பரப்பிலே நீங்கள் எடுக்கிற ஒவ்வொரு அடியையும் யோசித்து நிதானமாக சிந்தித்து எடுத்து வையுங்கள். ஒரு விஷயம், இன்று தமிழ்நாடு அரசியல் உங்களை மையப்படுத்தி தான் மெல்ல மெல்ல நகர்ந்து கொண்டிருக்கிறது. நீங்கள் என்ன முடிவெடுக்க போகிறீர்கள் என்று சொல்லி ஒட்டுமொத்த தமிழ்நாடு எதிர்பார்த்து காத்திருக்கிறது. கூட்டணி மட்டும் சேராமல் தனித்து போட்டியிடுங்கள். மக்கள் ஆதரவு தருகிறார்களா இல்லையா என்பதை பரிசீலியுங்கள். மக்கள் ஆதரவு இருந்தால் தொடர்ந்து அரசியலில் பயணியுங்கள். இல்லை என்றால் மீண்டும் சினிமாவுக்கு வந்துவிடுங்கள். தோல்வியே இல்லை. இந்த வீடியோ பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. மற்றும் ஒரு வீடியோ பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.